நம்ம எம்ஜிஆர் நமக்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை இணங்கி இன்றைக்கி நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது உருட்டு, அந்த எண்ணெய் இல்லாமல் உளுந்து இல்லாமல் வடை சுடுற ஒரு மிகப்பெரிய அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ஐயா மா சுப்பிரமணியன் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ரீசெண்டாக ஐயா வந்து ஒரு கருத்தை நியூஸில் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாப்புல, தமிழ்நாட்டில் எந்த ஒரு சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள் எங்கேயுமே வேகன்சியே இல்லை, அனைத்து இடங்களும் நிரப்பப்பட்டுட்டு அப்படின்னு சொல்லி ஒரு உருட்டு, பெரிய உருட்டு, உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி சென்னையிலேருந்து தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் வரை உருட்டியிருக்காப்புல. இப்போ பாவூர் சத்திரத்தில் எப்படி உருட்டியிருக்காப்புலன்னு நம்ம பார்த்தோம்னாக்கி, இப்போ ரீசெண்டாக நம்ம ஐடிஎம் டீம்லேருந்து பாவூர்சத்திரம் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரே ஒரு செவிலியர், ஒரே ஒரு அரசு மருத்துவர், இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. டோக்கன் போடுறதுக்கு ஆள் கிடையாது, ஊசி போடுறதுக்கு ஆள் கிடையாது, ப்ரெஷர் செக் பண்ண ஆள் கிடையாது, எதுக்குமே ஆள் இல்லாமல் ஒரே ஒரு செவிலியர் மட்டும் ஒத்தையிலேருந்து திணறிக்கிட்டு வராங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் இவர் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வேகன்சியும் நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை பகிரங்கமாக வெளியிட்டிருக்காப்புல. அந்த சாட்சிகளெல்லாம் இப்போ ஆதாரத்தோடு நம்ம பார்த்தோம். பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு சுகாதார நிலையத்தை எப்படி இருக்குன்னா, இன்னும் தமிழ்நாடு முழுக்க உள்ள ஒவ்வொரு சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை எல்லாம் சுற்றி பார்க்க போனோம்னா தமிழ்நாட்டினுடைய திராவிடியா மாடல் ஆட்சியினுடைய அவலங்கள் நிச்சயமாக நமக்கு தெரியும். நிச்சயமாக அடுத்த வீடியோவில் அதை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.